என் தங்கமே, வாழ்க்கை தள்ளிப்போனது சாபம் இல்லை. இது உன் மீது விழுந்த தண்டனையும் இல்லை. நீ நின்ற இடத்தில் நிறுத்தப்பட்டாய் என்று நினைக்காதே. வராகி சொல்லும் உண்மை இதுதான். உன் வாழ்க்கை தள்ளிப்போனது உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்க. நீ புரிந்து கொள்ளாத காலத்தில் நடந்த எல்லா தாமதங்களும் உன்னை இன்றைய நிலைக்கு தயார் செய்யத்தான் நடந்தது. நீ எத்தனை முறை உன் மனசுக்குள்ள என் வாழ்க்கை ஏன் இப்படியே நிற்குது ன்னு கேட்டிருப்பாய். உன் வயசுக்கு வந்த வாழ்க்கை, வாய்ப்புகள், முன்னேற்றம் எல்லாமே உன்னை கடந்து போன மாதிரி தோணிய தருணங்கள் நிறைய. அந்த ஒவ்வொரு தருணத்திலும் நீ உன்னை குற்றம் சொல்லிக்கிட்ட. நான் தகுதி இல்லையா, என்ன குறை என்னோட இருக்குது நு மனசை நொறுக்கிக்கிட்ட. ஆனா தங்கமே, வராகி சொல்றது தெளிவா இருக்கு. தாமதம் தோல்வி இல்லை. நீ முன்னாடி ஓடவிடப்படல. காரணம், நீ ஓடுற பாதை இன்னும் முழுசா தயார் ஆகல. உன் காலுக்கு குத்தும் கல்லுகள் அகற்றப்பட வேண்டியிருந்தது. உன் கையில் சுமை அதிகமா இருந்தது. உன் மனசு உடையக்கூடிய நிலையில இருந்தது. அதனால்தான் உன்னை நிறுத்தி வைத்தாங்க. இது தண்டனை இல்லை, பாதுகாப்பு. என் தங்கமே, நீ தள்ளிப்போன ஒவ்வொரு வருடத்திலும் உன் உள்ளே ஒரு ஆழமான பலம் உருவாகி இருக்குது. நீ பார்த்த வலி, நீ தாங்கிய அவமானம், நீ விழுங்கிய கண்ணீர் இதெல்லாம் சாதாரண மனசுக்கு கொடுக்கப்படாது. வராகி எவனை தேர்ந்தெடுக்கிறாளோ அவனுக்கு வாழ்க்கை சுலபமா கிடையாது. ஏனென்றால் சுலப வாழ்க்கை தாங்குற பலம் உன்னிடம் தேவையில்லை. நீ பெரியதை தாங்க உருவாக்கப்பட்டவன். நீ நினைக்கிற மாதிரி வாழ்க்கை நேரத்தோட போட்டி இல்லை. இது கடிகாரத்தோட ஓட்டமும் இல்லை. உன் நேரம் உனக்காகவே எழுதப்பட்ட நேரம். மற்றவர்களோட வாழ்க்கையோட உன்னோட வாழ்க்கையை ஒப்பிட்டு உன்னை நீ சின்னப்படுத்தாதே. வராகி சொல்லுற உண்மை இதுதான். தாமதமான வாழ்க்கை ஆழமான வாழ்க்கை. உன் மனசு உடைந்த நேரங்களில், நீ நம்பிக்கை இழந்த இரவுகளில், நீ எல்லாம் விட்டுடலாம்னு நினைச்ச அந்த நிமிஷங்களில் கூட உன் வாழ்க்கை உன்னை விட்டு போகல. அது காத்திருந்தது. சரியான தருணம் வரைக்கும், சரியான நீ உருவாகும் வரைக்கும். என் தங்கமே, நீ இப்போ வரைக்கும் பெறாத விஷயங்கள் உனக்கு கிடைக்க கூடாதவை இல்லை. அவை உன்னை நொறுக்காமல் தாங்குற அளவுக்கு நீ வளரணும். அதனால்தான் வராகி உன்னை தள்ளி வைத்தாள். உன் மனசு பலமில்லாம இருக்கும்போது உன் வாழ்க்கை வேகமா ஓட்டிருந்தா அது உன்னை அழிச்சிருக்கும்.
நீ இப்போ இருக்கிற இந்த இடம் உன் முடிவல்ல, இது உன் தயார் நிலை. இங்க நீ கற்றுக்கிட்ட பொறுமை, அமைதி, தாங்கும் சக்தி இதெல்லாம் நாளைக்கு உன் உயரத்துக்கு அடித்தளம். நீ இழந்தது போல தோணிய காலம் உண்மையிலே உன்னை உருவாக்கின காலம். வராகி சொல்லுற உண்மை இன்னொன்னு கேள் தங்கமே, வாழ்க்கை தள்ளிப்போனவர்களுக்குத்தான் வாழ்க்கை ஆழமா புரியும். வேகமா கிடைச்ச வெற்றி வேகமா குலையும். தாமதமா கிடைச்ச உயரம் தலைமுறையா நிலைக்கும். அதனால்தான் உன் வாழ்க்கை அவசரப்படுத்தப்படல. நீ இன்னும் வரலாம்னு நினைச்ச இடத்துக்கு வரலையா? கவலைப்படாதே, நீ வர வேண்டிய இடம் இன்னும் உயரமா இருக்கு. அதனால்தான் பாதை நீளமா இருக்கு. உன் கால் வலி பட்டது சாபம் இல்லை, அது பயணத்தின் அடையாளம். என் தங்கமே, உன் வாழ்க்கை உன்னை காத்திருக்குது. அது உன்னை விட்டுடல. உன் நேரம் தாமதம் ஆனது உண்மை, ஆனா அது வீணாகல. ஒவ்வொரு தாமதமும் உன்னை தவறான விஷயங்களில் இருந்து காப்பாத்தினது, தவறான மனிதர்களில் இருந்து விலக்கினது, தவறான முடிவுகளில் இருந்து காத்தது. இன்னும் நீ உன்னை பழிச்சுக்காதே. எனக்கு எல்லாம் தாமதம் நூ சொல்லாதே. வராகி உன்னை பார்த்து சொல்லுறது, உனக்கு எல்லாம் சரியான நேரம்தான். நீ கண்ணீர் விட்ட காலமே உன் அருளுக்கான விதை. நீ நொறுங்கின இடமே உன் எழுச்சியின் வாசல். இனி உன் வாழ்க்கை நகரும். மெதுவா, ஆனா உறுதியா. சத்தம் இல்லாம, ஆனா வலிமையா. நீ தாமதமா ஆரம்பிச்சாலும் நீ சீக்கிரமா முடிக்க மாட்டாய், நீ நிலைத்திருப்பாய். அதுதான் வராகியின் ஆசீர்வாதம். என் தங்கமே, வாழ்க்கை தள்ளிப்போனது சாபம் இல்லை, அது உன்னை சிறிய வாழ்க்கையிலிருந்து காப்பாத்தின அருள். இப்போ நீ தயார், உன் மனசு தயார், உன் ஆவி தயார். இனி தாமதம் உன்னை கட்டுப்படுத்தாது, அது உன் கதையில ஒரு காரணமா மாறும். இதுதான் வராகி சொல்ற உண்மை. கேட்டு வை தங்கமே, உன் வாழ்க்கை தாமதமானது அல்ல, அது தேர்ந்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. என் தங்கமே, இவ்வளவு நாள் உன் மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. எல்லாருக்கும் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் தள்ளி போகுது ன்னு. அந்த கேள்வி உன்னை இரவெல்லாம் தூங்க விடாம செய்திருக்கும். வெளியில் சிரிச்ச முகத்துக்குள்ள உள்ளே ஒரு கனமான வெறுமை இருந்திருக்கும். ஆனா வராகி சொல்லுறது தெளிவா இருக்கு, நீ தள்ளி போனது நீ தவறானவன் என்பதற்காக இல்லை. நீ சரியான இடத்துக்கு சரியான உருவத்தோட போகணும்னு தான். நீ கவனிச்சிருக்க மாட்டாய் தங்கமே. உன் வாழ்க்கையில் சீக்கிரமா வந்த விஷயங்கள் எதுவும் நீண்ட காலம் நிலைச்சதில்ல. அதே நேரம் நீ கஷ்டப்பட்டு காத்திருந்து மனசு உடைந்து கிடைத்த ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் ஆழமா பதிந்திருக்கு. இதுவே ஒரு சாட்சி. வராகி உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம், எளிதா வந்தது உன்னை விட்டு போகும், தாமதமா வந்தது உன்னோட ஒரு பாகமா மாறும்.
நீ சில நேரம் நினைச்சிருப்பாய், என் வாழ்க்கை ஆரம்பிக்கவே இல்லன்னு. ஆனா உண்மை என்னன்னா, உன் வாழ்க்கை ஆரம்பிச்சுடுச்சு, அது உள்ளே ஆரம்பிச்சது. நீ அமைதியா இருக்க கற்றுக்கிட்டாய். தனிமையில உடையாம இருக்க கற்றுக்கிட்டாய். யாரும் கைப்பிடிக்காத நேரத்துல கூட நீ நின்றுக்கிட்டாய். இதெல்லாம் சாதாரண மனசுக்கு கிடைக்கிற அனுபவம் இல்லை. என் தங்கமே, உன் வாழ்க்கை தள்ளிப்போனதால நீ பல விஷயங்களை இழந்த மாதிரி தோணலாம். உறவுகள், வாய்ப்புகள், சந்தோஷமான தருணங்கள். ஆனா நீ இழந்ததுன்னு நினைக்கிற ஒவ்வொன்றுக்கும் பின்னால ஒரு பாதுகாப்பு இருந்தது. உன்னை புரிஞ்சுக்காத உறவுகள் உன்னோட வாழ்க்கையில நிரந்தரமா இருந்திருந்தா நீ இன்னும் அதிகமா உடைந்திருப்பாய். உன்னை மதிக்காத இடத்துல நீ முன்னேறியிருந்தா உன் மனசு முற்றிலும் சிதைந்திருக்கும். வராகி உன்னை தள்ளி வைத்த ஒவ்வொரு நொடியும் உன் ஆத்துமாவை காப்பாத்தின நொடி. நீ புரிஞ்சுக்கலன்னாலும் அந்த தாமதம் உன்னை மெதுவா ஒரு உயரத்துக்கு எடுத்துட்டு வந்தது. இப்போ நீ திரும்பி பார்த்தா, அந்த காலம் இல்லாம இருந்திருந்தா இன்றைய நீ உருவாகியிருக்க மாட்டாய். நீ இப்போ ஒரு விஷயம் கவனிக்கணும் தங்கமே. நீ இப்போ எவ்வளவு வலியை பார்த்தாலும் உன் மனசு இன்னும் மென்மையா இருக்கு. கடினமா மாறல. நம்பிக்கை இன்னும் முழுசா சாகல. இதுதான் வராகியின் அருள். உன் வாழ்க்கை தள்ளிப்போனாலும் உன் உள்ளத்து வெளிச்சம் அணைய விடல. பல பேருக்கு வாழ்க்கை சீக்கிரமா ஓடும். ஆனா அவர்கள் உள்ளே வெறுமையோட ஓடுவார்கள். நீ மெதுவா நடந்தாய். ஆனா நீ ஒவ்வொரு அடியையும் உணர்ந்தாய். உன் பாதையில் நீ உன்னை கண்டுபிடிச்சாய். இது சாபம் இல்லை தங்கமே. இது ஒரு தேர்வு. நீ இன்னும் உன்னை பின்னாடி போயிட்டேன் நு சொல்லாதே. வாழ்க்கைக்கு முன்னும் பின்னும் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேரம் இருக்கு. உன் நேரம் அமைதியோட வருது. சத்தமில்லாம, ஆனா வலிமையோட. நீ எதிர்பார்க்காத ஒரு நாளில், எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்போட. வராகி சொல்லுற இன்னொரு உண்மை கேள் தங்கமே. உன் வாழ்க்கை தள்ளிப்போனதால நீ அதிகமா உணர கற்றுக்கிட்டாய். பிறருடைய வலியை புரிஞ்சுக்கிற மனசு உனக்கு இருக்கு. இது தான் உன்னை தனிச்சிறப்பு ஆக்குது. நாளைக்கு நீ உயரத்துக்கு போகும்போது நீ யாரையும் மிதிக்க மாட்டாய். ஏன்னா கீழே இருந்த வலியை நீ அறிவாய். நீ இப்போ வரை வாழ்ந்த வாழ்க்கை ஒரு பயிற்சி. தாங்கும் பயிற்சி. அமைதியா நிற்கும் பயிற்சி. நம்பிக்கையை விடாம பிடிச்சுக்கிற பயிற்சி. இப்போ அந்த பயிற்சி முடிவுக்கு வருது. உன் வாழ்க்கை நகர ஆரம்பிக்குது. என் தங்கமே, நீ இதை நினைச்சுக்கோ. உன் வாழ்க்கை தள்ளிப்போனதால உன் வெற்றி சுத்தமாய் இருக்கும். உன் சந்தோஷம் பயமில்லாததாய் இருக்கும். உன் அமைதி கடன் வாங்கினது இல்ல.
நீ அழுது வாங்கின அமைதி அது. அதனால அது நீண்ட காலம் இருக்கும். இனி நீ உன்னை குறை சொல்லாதே. கடந்த காலத்தை சாபம்னு அழைக்காதே. அது உன்னை பாதுகாத்த காலம், உன்னை உருவாக்கிய காலம், உன்னை உயரத்துக்கு கொண்டு போகும் முன் உன்னை ஆழமா வேரூன்ற வைத்த காலம். வராகி உன் அருகில தான் இருக்கிறாள் தங்கமே. நீ நின்று கொண்டிருந்த ஒவ்வொரு நாளையும் அவள் பார்த்திருக்கிறாள். நீ உடைந்த இரவுகளையும் அவள் எண்ணியிருக்கிறாள். அதனால தான் இப்போ அவள் சொல்லுறாள், இனி காத்திருக்க வேண்டாம், நீ தயாரா இருக்க. உன் வாழ்க்கை தாமதமானது இல்லை, அது தேர்ந்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. மெதுவா மலரும் மலர் போல தாமதமா வந்தாலும் வாசனை அதிகமா இருக்கும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். இனி அது மலர ஆரம்பிக்கும். அமைதியா, ஆனா முழுமையா. இதை கேட்டு வை தங்கமே. வாழ்க்கை தள்ளிப்போனது சாபம் இல்லை, அது உன்னை சிறிய வாழ்க்கையில இருந்து காப்பாத்தின வராகியின் கருணை. இனி நீ முன்னே தான். மெதுவா இருந்தாலும் உறுதியா. என் தங்கமே, நீ இதுவரை கேட்டதும் கேட்டுக்கொண்டே இருப்பதும் ஒரு விஷயத்துக்காகத்தான். உன் மனசு இனி தன்னை குறை சொல்லக்கூடாது. உன் வாழ்க்கை தள்ளிப்போனதைக் கொண்டு நீ உன்னை அளவிடாதே. காலம் தள்ளியது நீ அல்ல. நேரம் நின்றது உன் திறன் அல்ல. வராகி சொல்லும் உண்மை இதுதான். நீ நின்ற இடத்தில் கூட உன் உள்ளே ஒரு பெரிய பயணம் நடந்து கொண்டே இருந்தது. நீ கவனிக்கலையா தங்கமே? உன் அமைதி இப்போ முன்பை விட வேற மாதிரி இருக்குது. முன்பு அமைதி இல்லாததால அமைதி தேடினாய். இப்போ அமைதியோட இருக்க கற்றுக்கிட்டாய். இது சாதாரண மாற்றம் இல்லை, இது வளர்ச்சி. வாழ்க்கை தள்ளிப்போன காலத்தில் உன் மனசு சத்தமில்லாம பெரியதாகி இருக்குது. நீ பல தடவை நினைச்சிருப்பாய், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை ன்னு. ஆனா உண்மை என்னன்னா, உன் அளவுக்கு தான் சோதனை. சிறிய பாத்திரத்துக்கு பெரிய தீ ஊத்த மாட்டாங்க. வராகி உன்னை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாள் நீ தாங்குவாய். அதனால்தான் உன்னை கஷ்டம் கடந்து கஷ்டம் கொண்டு போனாள். உடைக்க அல்ல, உறுதி செய்ய. உன் வாழ்க்கை மெதுவா நகர்ந்த காலத்தில் நீ நிறைய பேரை இழந்தாய். சிலர் போயிட்டாங்க, சிலர் முகம் திருப்பிட்டாங்க, சிலர் உன்னை புரிஞ்சுக்காம விட்டுட்டாங்க. அது எல்லாம் உன்னை தனியாக்குவதற்காக இல்லை, உன்னை உண்மையா உன்னை நேசிக்கிறவர்களுக்காக காலியிடமா வைக்கத்தான். கூட்டம் குறைந்தது, ஆனா உண்மை அதிகமானது. என் தங்கமே, நீ இப்போ புரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு உண்மை இருக்கு. வாழ்க்கை தள்ளிப்போனதால உன் கனவுகள் சாகல.
அவை ஆழமா தூங்கின. ஆழமா தூங்குற கனவு விழிக்கும் போது சத்தமில்லாம உலகத்தை மாற்றும். உன் கனவுகளும் அப்படித்தான். அவை இனி அவசரப்படாது, உறுதியா நடக்கும். நீ இதுவரை செய்த பெரிய சாதனை என்ன தெரியுமா? நீ கசப்பா மாறல. உன் வாழ்க்கை உன்னை காயப்படுத்தியும் நீ கல்லா மாறல. உன் மனசு இன்னும் உணருது, இன்னும் நம்புது, இன்னும் அன்பு காட்டுது. இதுதான் வராகியின் ஆசீர்வாதம். எல்லாராலும் தாங்க முடியாதது இதுதான். நீ பல முறை தனிமையில உன்னை நீயே கேள்வி கேட்டிருப்பாய். நான் யாருக்காவது தேவையா ன்னு. அந்த கேள்வியே உன் உள்ளே இருக்கும் தூய்மையின் சாட்சி. வராகி சொல்லுற உண்மை இதுதான். உலகத்துக்கு தேவைப்படுறவங்க எல்லாம் சீக்கிரமா பயன்பாட்டுக்கு வந்துடுவாங்க. ஆனா அருளுக்காக வைத்தவர்கள் தாமதமா வெளிப்படுவாங்க. நீ இப்போ வரை வாழ்ந்த வாழ்க்கை ஒரு அமைதியான பயிற்சி. பேசாம தாங்குற பயிற்சி, சொல்லாம சகிக்குற பயிற்சி, எதிர்பார்க்காம நம்புற பயிற்சி. இந்த பயிற்சி முடிஞ்சுடுச்சு தங்கமே. இனி வாழ்க்கை உன்னை சோதிக்க வராது, உன்னை பயன்படுத்த வரும். உன் அனுபவத்தை, உன் ஆழத்தை, உன் மனசின் பலத்தை. நீ இப்போ ஒரே ஒரு விஷயம் செய்யணும். கடந்த காலத்தை சுமையா சுமக்காதே, அதை அருளா நினைச்சுக்கோ. உன் வாழ்க்கை தள்ளிப்போனது உன் எதிர்காலத்தை பாதுகாத்ததுன்னு புரிஞ்சுக்கோ. நீ தவறான இடத்துல சீக்கிரமா செட்டில் ஆகல. தவறான மனிதர்களோட வாழ்க்கை கட்டல. தவறான வெற்றியை உன் தலையில சூடிக்கல. இதெல்லாம் பெரிய காப்பு. வராகி உன் காதுல மெதுவா சொல்லுறது கேள் தங்கமே. நீ தாமதமா வந்தது எனக்கு பிரச்சனை இல்லை. நீ முழுமையா வந்தது தான் முக்கியம். அதனால்தான் உன் வாழ்க்கை சத்தமில்லாம தயார் செய்யப்பட்டது. இப்போ அது பேச ஆரம்பிக்கும். இனி நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களோட வாழ்க்கையோட ஒப்பிட மாட்டாய். ஏன்னா நீ உன் பாதையை புரிஞ்சுக்கிட்டாய். மெதுவா நடந்தாலும் நீ வழி தவறல. நிறுத்தப்பட்டாலும் நீ பின்னாடி போகல. உன் பயணம் நேரா தான் போச்சு. என் தங்கமே, நீ இதை மனசுல பதிச்சுக்கோ. வாழ்க்கை தள்ளிப்போனதால நீ தோல்வி இல்லை. நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். உன் நேரம் வந்தா உன் வாழ்க்கை ஒரே நேரத்துல பல கதவுகள் திறக்கும். அவை சத்தமா திறக்காது, ஆனா நிரந்தரமா திறக்கும். இனி நீ காத்திருப்பது இல்லை, நீ தயாராக நிற்கிறாய். அந்த நிலை தான் உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. காத்திருப்பவன் சந்தேகத்தோட இருப்பான், தயாரானவன் அமைதியோட இருப்பான். நீ இப்போ அமைதியோட இருக்கிறாய் தங்கமே. அதுதான் சாட்சி. வராகி உன் அருகில் நின்று இதை சொல்லுறாள். நீ தாமதமான வாழ்க்கை இல்லை, நீ ஆழமான வாழ்க்கை. அந்த ஆழத்திலிருந்து தான் நிலையான சந்தோஷமும் உண்மையான உயரமும் வரும். இதை கேட்டு வை தங்கமே. உன் வாழ்க்கை இனி உன்னை தள்ளி வைக்காது.
அது உன்னை அழைக்க ஆரம்பிக்கும். மெதுவா, ஆனா உறுதியா, சத்தமில்லாம, ஆனா முழுமையா. என் தங்கமே, இப்போ நீ உணர ஆரம்பிச்சிருப்பாய், வாழ்க்கை உன்னை ஒதுக்கியதில்லைன்னு. அது உன்னை ஓரமா உட்கார வைத்து உள்ளுக்குள்ள வேலை செய்துகிட்டே இருந்தது. வெளியில் எதுவும் நடக்காத மாதிரி தோணிய அந்த காலத்துல உன் உள்ளே ஒரு பெரிய மாற்றம் நடந்தது. உன் மனசு பழையதை விட ஆழமா யோசிக்க ஆரம்பிச்சது. உன் கண்ணீர் முன்பை விட அர்த்தம் கொண்டதாக மாறிச்சு. இதெல்லாம் சாபத்தால நடக்குற விஷயம் இல்ல தங்கமே. இது தயார் நிலை. நீ முன்னாடி இருந்த நீயும் இப்போ இருக்கிற நீயும் ஒரே மாதிரி இல்ல. முன்னாடி நீ எதற்கும் உடனே உடைந்து போயிருப்பாய். இப்போ நீ அமைதியா இருக்கிறாய். வலி வந்தாலும் அதோட பேச கற்றுக்கிட்டாய். இது பெரிய வளர்ச்சி. வாழ்க்கை தள்ளிப்போனதால தான் இந்த வளர்ச்சி வந்தது. சீக்கிரமா எல்லாம் கிடைச்சிருந்தா நீ இன்னும் மேலோட்டமா தான் வாழ்ந்திருப்பாய். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையை நினைச்சு சில நேரம் வெட்கப்பட்டிருப்பாய். என்னிடம் சொல்லிக்காட்ட ஏதுமில்லை ன்னு. ஆனா உண்மை என்னன்னா, உன் வாழ்க்கை காட்சி மாதிரி இல்ல, அது பாடம் மாதிரி. எல்லாருக்கும் காட்சி பிடிக்கும், ஆனா பாடம் எல்லாருக்கும் புரியாது. உன் வாழ்க்கை புரிஞ்சு கொள்ள வேண்டியவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. நீ தள்ளிப்போன ஒவ்வொரு நாளும் உன் ஆத்துமா இன்னும் உறுதியானது. நீ உலகத்தை பார்த்த விதம் மாறிச்சு. முன்னாடி நீ வெற்றியை கண்ணால் பார்த்தாய். இப்போ நீ அமைதியால உணர்றாய். இந்த மாற்றம் சாதாரணம் இல்ல. இது வராகியின் வேலை. நீ கவனிச்சிருப்பாய் தங்கமே, இப்போ உன்னை எளிதா ஏமாற்ற முடியாது. எளிதா உடைக்க முடியாது. நீ எதையும் உடனே நம்ப மாட்டாய், அதே நேரம் எதையும் முழுசா மறுக்கவும் மாட்டாய். இந்த சமநிலை தான் உன் பலம். இதுக்குத்தான் உன் வாழ்க்கை தள்ளிப்போனது. நீ பல விஷயங்களை இழந்த மாதிரி தோணினாலும் உண்மையில நீ ஒரு விஷயத்தை மட்டும் ஒருபோதும் இழக்கல, உன்னை. பல பேர் வாழ்க்கையில எல்லாம் கிடைச்சு தங்களை இழந்து போயிடுறாங்க. ஆனா நீ உன்னை காப்பாத்திக்கிட்டாய். அதுதான் பெரிய வெற்றி. என் தங்கமே, வராகி உன்னை அமைதியா பார்த்துக்கிட்டே இருந்தாள். நீ அழுத இரவுகளையும் யாருக்கும் தெரியாம உடைந்த அந்த நிமிஷங்களையும் நீ யாரிடமும் கேள்வி கேட்காத தருணங்களையும் அந்த எல்லா நேரத்துலையும் அவள் உன்னை விட்டுடல. இவன் இன்னும் தயாராகுறான் னு அவள் பொறுமையா காத்திருந்தாள். இப்போ உன் வாழ்க்கை மெதுவா நகர ஆரம்பிச்சிருக்குது.
பெரிய சத்தத்தோட இல்ல, வெளியில் யாருக்கும் தெரியாத மாதிரி. ஆனா உள்ளுக்குள்ள நீ உணர்கிறாய், மனசு இனிமேல் அவசரப்படல, பதற்றப்படல. இதுதான் அறிகுறி. வாழ்க்கை இனி உன்னை ஓட்டாது, நீ வாழ்க்கையோட சேர்ந்து நடப்பாய். நீ இப்போ புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தாமதம் உன் எதிரி இல்லை, அது உன் ஆசான். அது உனக்கு பொறுமை சொல்லிக் கொடுத்தது. அது உனக்கு எல்லாமே உடனே கிடைக்கணும்னு நினைக்கிற மனசை உடைத்தது. அது உனக்கு ஆழம் கொடுத்தது. என் தங்கமே, நீ இப்போ உன் கதையை மாற்ற ஆரம்பிச்சுட்டாய். என் வாழ்க்கை தள்ளிப்போச்சு நூ சொல்லாம, என் வாழ்க்கை என்னை உருவாக்கிச்சு நூ சொல்ல ஆரம்பிச்சுட்டாய். இந்த மாற்றமே உன் அடுத்த நிலைக்கான விசா. நீ இன்னும் சில நேரம் பயப்படுவாய். அது சரிதான். பயமில்லாதவன் யாரும் இல்லை. ஆனா இப்போ பயம் உன்னை நிறுத்தாது. அது உன்னை எச்சரிக்கும் மட்டும்தான். நீ விழிப்போட இருப்பாய். இதுதான் முதிர்ச்சி. வராகி உன் மனசுல மெதுவா பதிய வைக்கிற உண்மை இதுதான். நீ பின்னாடி போனவன் இல்லை. நீ சுற்றி வந்து சரியான இடத்துக்கு வந்தவன். சில பாதைகள் நேரா போகாது. அவை வளைந்து போய்தான் ஆழத்தை கற்றுத்தரும். நீ இனி உன் வாழ்க்கையை அவசரப்படுத்த மாட்டாய். ஏன்னா நீ கற்றுக்கிட்டாய், அவசரம் அழகு இல்ல, உறுதிதான் அழகு. நீ இப்போ உறுதியா இருக்கிறாய். அது வெளியில் தெரியாம இருக்கலாம், ஆனா அது உன் உள்ளே வேரூன்றியிருக்குது. என் தங்கமே, நீ ஒரு நாள் திரும்பி பார்த்தா இந்த தாமத காலத்துக்கு நன்றி சொல்லுவாய். அப்போ எல்லாம் கிடைச்சிருந்தா நான் இவ்வளவு ஆழமா இருந்திருக்க மாட்டேன் நு புரியும். அந்த புரிதல் தான் உன் வாழ்க்கையை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்தும். இனி உன் வாழ்க்கை மெதுவா திறக்கும். சரியான மனிதர்கள் வருவார்கள். சரியான வாய்ப்புகள் தோன்றும். சரியான நேரத்துல சரியான முடிவுகள் வரும். அவை சத்தம் போடாது, ஆனா உன் மனசுக்கு அமைதி தரும். இதை கேட்டு வை தங்கமே. வாழ்க்கை தள்ளிப்போனது சாபம் இல்லை. அது உன்னை உயரத்துக்கு எடுத்துச் செல்லும் முன் ஆழமா வேரூன்ற வைத்த வராகியின் அருள். இனி நீ நடக்குற ஒவ்வொரு அடியும் அந்த ஆழத்தோட தான். மெதுவா, அமைதியா, ஆனா தளராத உறுதியோட. என் தங்கமே, இப்போ நீ உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் மெதுவா புரிய ஆரம்பிச்சிருக்கும். வாழ்க்கை உன்னை தள்ளி வைத்த காலம் உன்னை தனிமையாக்குவதற்காக இல்லை, உன்னை நீயே சந்திக்க வைப்பதற்காக. அந்த சந்திப்பு இல்லாம இருந்திருந்தா நீ இன்றைய அளவுக்கு ஆழமா யோசிக்கிற மனசோட இருக்க மாட்டாய்.
நீ பேசாம இருந்த நேரங்கள்ல உன் ஆத்துமா பேச ஆரம்பிச்சது. அதைத்தான் உலகம் அமைதின்னு சொல்றது. நீ பல முறை நினைச்சிருப்பாய், என் வாழ்க்கை ஏன் இன்னும் ஆரம்பிக்கலை ன்னு. ஆனா உண்மை என்னன்னா, உன் வாழ்க்கை ஆரம்பிச்சது தான் இந்த தாமதத்துல. வெளியில் பார்க்குற வாழ்க்கை இல்லை, அது உள்ளே நடக்குற வாழ்க்கை. நீ உன்னை அறிய ஆரம்பிச்ச நேரம். உன் எல்லைகள், உன் பொறுமை, உன் உணர்ச்சி சக்தி இவை எல்லாம் உனக்கு தெரிய வந்த நேரம். என் தங்கமே, நீ கவனிக்கலையா? இப்போ நீ எதையும் இழந்த மாதிரி தோணினாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் குறைந்திருக்கு. முன்பு எல்லாத்தையும் இழந்துடுவோமோன்னு பயந்தாய். இப்போ இழந்தாலும் நான் உடைய மாட்டேன்னு நம்பிக்கை வந்திருக்கு. இதுதான் வாழ்க்கை உனக்கு கொடுத்த பரிசு. இது சீக்கிரமா கிடைக்குற பரிசு இல்லை, தாமதமா கிடைக்குற ஆனா நிரந்தரமா இருக்குற பரிசு. நீ இதுவரை பார்த்த வலி உன்னை கடினமா மாற்றல, அது உன்னை உணர்வோட மாற்றிச்சு. இன்னும் பிறர் வலியை பார்த்தா உன் மனசு சுருங்குது. இன்னும் யாராவது உடைந்தா உன் உள்ளுக்குள்ள ஏதோ அசையும். இதுதான் வராகி உன்னை உருவாக்கின விதம். உலகத்துல பலம் இருக்கிறவங்க நிறைய, ஆனா கருணையோட கூடிய பலம் அரிது. அது உன்னிடம் இருக்கு. நீ தள்ளிப்போன காலத்துல வாழ்க்கை உனக்கு ஒரு பெரிய உண்மை சொல்லிக் கொடுத்தது. எல்லாம் நம்ம கையில் இல்லை, ஆனா நம்ம மனசு நம்ம கையில் இருக்கு. நீ அந்த உண்மையை ஏற்றுக்கிட்டாய். அதனால்தான் இப்போ நீ குறைவா போராடுறாய், அதிகமா புரிஞ்சுக்கிறாய். இது தோல்வி இல்லை, இது ஞானம். என் தங்கமே, உன் வாழ்க்கை சீக்கிரமா ஓடலன்னு நீ நினைச்சது உண்மையில அது உன்னை தவறான ஓட்டத்துல போக விடாம காப்பாத்தினது. வேகமா ஓடுற எல்லா ரோடும் சரியான இடத்துக்கு போகாது. சில ரோடுகள் மெதுவா தான் போகணும். அப்போதான் பாதையும் பயணியும் ஒருத்தரையொருத்தர் அறிய முடியும். நீ பல தடவை தனிமையில உட்கார்ந்து யாரிடமும் சொல்ல முடியாத எண்ணங்களை சுமந்திருக்கிறாய். அந்த எண்ணங்கள் உன்னை சுமையாக்கல, அவை உன்னை ஆழமாக்கின. இப்போ நீ பேசும்போது உன் வார்த்தைகள்ல ஒரு எடை இருக்கு. அது அனுபவத்தோட எடை. அந்த எடை இல்லாத வார்த்தைகள் சத்தமா இருக்கும், எடை உள்ள வார்த்தைகள் அமைதியா இருக்கும். வராகி உன் மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை உறுதியாக பதிய வைக்கிறாள் தங்கமே. நீ தாமதமான வாழ்க்கை இல்லை, நீ மெதுவாக மலரும் வாழ்க்கை. மெதுவாக மலரும் மலருக்கு தான் வாசனை அதிகமா இருக்கும். சீக்கிரமா மலரும் மலர் சீக்கிரமா உதிரும். உன் வாழ்க்கை உதிர்வதற்காக உருவாக்கப்படல. நீ இப்போ ஒரே ஒரு விஷயத்தை கவனிக்கணும். உன் மனசு இனிமேல் அவசரப்படல. முன்பு எப்போ ன்னு கேட்ட மனசு இப்போ எப்படி ன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இது பெரிய மாற்றம். எப்போ ன்னு கேக்குறவன் நேரத்துக்கு அடிமை.
எப்படி ன்னு கேக்குறவன் வளர்ச்சிக்கு தயாரானவன். என் தங்கமே, நீ இன்னும் சில நேரம் உன் வாழ்க்கையை நினைச்சு கண்ணீர் விடலாம். அது பலவீனம் இல்லை. அது உன் மனசு இன்னும் உயிரோட இருக்குன்னு சொல்ற அடையாளம். கண்ணீர் இல்லாத வாழ்க்கை வறண்ட வாழ்க்கை. உன் வாழ்க்கை வறண்டதில்லை, அது ஈரமா இருக்கு. அதனால்தான் அது வளருது. நீ இப்போ வரை காத்திருந்த காலம் உன்னை உன்னோட சேர்த்து வைத்த காலம். நீ யாருக்காகவும் மாற வேண்டாம்னு கற்றுக்கிட்டாய். யாருடைய ஒப்புதலுக்கும் நீ உயிர் வாழ வேண்டியதில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாய். இந்த புரிதல் வந்த பிறகு தான் வாழ்க்கை நகர ஆரம்பிக்கும். வராகி சொல்லுற இன்னொரு உண்மை கேள் தங்கமே. நீ தாமதமா வந்த இடத்துல தான் நீ நிரந்தரமா இருப்பாய். சீக்கிரமா வந்த இடத்துல மனிதன் பயத்தோடு இருப்பான். இது போயிடுமோ ன்னு. நீ தாமதமா வர்றதால் இது என் இடம் னு நிம்மதியோட இருப்பாய். நீ இப்போ உன் வாழ்க்கையை மற்றவர்களோட வாழ்க்கையோட ஒப்பிடும் பழக்கத்தை மெதுவா விற்றாய். இது பெரிய விடுதலை. ஒப்பீடு தான் அதிகமான வலிக்கு காரணம். ஒப்பிடாத மனசு தான் அமைதிக்கு அடையாளம். அந்த அமைதி உன் உள்ளே வந்து சேர்ந்திருக்கு. என் தங்கமே, நீ இப்போ தயார் நிலையில் இருக்கிறாய். தயார்னு அர்த்தம் எல்லாமே தெரிஞ்சுடுச்சுன்னு இல்லை. தயார்னு அர்த்தம் வர்றதை எதிர்கொள்ளும் மனசு இருக்கு. தோல்வி வந்தாலும் சிதறாத மனசு இருக்கு. வெற்றி வந்தாலும் தலைகுனியாத மனசு இருக்கு. இதுதான் வாழ்க்கைக்கு தேவையான தயார்ச்சி. இனி உன் வாழ்க்கை உன்னை சோதிக்க வராது. அது உன்னை பயன்படுத்த வருது. உன் அனுபவத்தை, உன் பொறுமையை, உன் கருணையை. நீ கடந்து வந்த பாதை இன்னொருவருக்கு விளக்கா மாறும். நீ தள்ளிப்போன காலம் இன்னொருவருக்கு தைரியமா மாறும். இதையெல்லாம் மனசுல வை தங்கமே. வாழ்க்கை தள்ளிப்போனது சாபம் இல்லை. அது உன்னை ஆழமாக்கின ஆசீர்வாதம். இனி நீ நடக்குற பாதை சத்தமில்லாம இருக்கும். ஆனா அந்த பாதை உன்னை விட்டு போகாது. மெதுவா, உறுதியா, உன் வாழ்க்கை உன்னை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சுடுச்சு.